அருங்கோணத்தில் கட்டினால்தான் ஒரு துளி தேன் கூட சிந்தாமல் சேமிப்பாக இருக்கும் என்பதுதான் தேன் கூட்டின் ரகசியம்.
ம்ஹும்.
அப்படி அருங்கோணத்தில் கட்டிய தேன் கூடு போல அரக்கோணத்தில் நான்காவது முறையும் பாராளுமன்றத்திலே தேர்வு செய்யப்பெற்று நான்காவது முறையும் வெற்றி பெற்ற மாபெரும் தலைவர் எங்களுடைய கம்பன் கழக தலைவர் அவர்களை வாழ்த்தி வணங்கி,
இந்த தேன்கூட்டுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கிறது.
சேல
அந்த தேன்கூடு தேனை சிந்தாது, இந்த தேன்கூடு நிறைய தேனை சிந்தும் மற்றவர்களுக்காக.
தேனை சிந்தாது, அது ஓட்டும் சிதறாது. கலைமகளுக்கு காவி கட்டினால் அவளுக்கு கம்பவாரிதி என்று பெயர். எங்கள் கலைமகளே உனக்கு வணக்கம். நீதியரசர் அவர்கள், மாண்புமிகு நீதியரசர், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா நம்முடைய தினமணி பத்திரிகை ஆசிரியர் மற்றும் கவிஞர் பெருமக்கள், சிந்தனையாளர், எழுத்தாளர்கள் என்று சபை நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருச்சபையை வணங்கி மகிழ்ந்து என்னுடைய தலைப்புக்கு வர்றேன். கேட்குற கேள்வி என்னன்னா, விஜய் சுந்தரி எப்பயும் நல்லா பேசுவாங்க. பக்கத்தில் மாதுவை உத்து உத்து பார்த்தாங்க, அவங்களும் கொஞ்சம் திசை மாறிட்டாங்க. மாது முதல்ல வந்து தொடங்கும் போதே வில்லங்கமாக ஆரம்பித்தார். நான் கொலை பண்ணிட்டேன்னா என்ன தீர்ப்பு கொடுப்பீங்க? நீதியரசரை பார்த்து கேட்டார். அறத்தையும் காப்பாற்றணும், தொண்டையும் காப்பாற்றணும், நன்றியும் காப்பாற்றணும்னா வேற ஒரு நீதிபதிக்கு இந்த வழக்கு ஒப்படைச்சிட்டு போயிட்டா பிரச்சனையே வராதுன்றது நீதி அரசருக்கு தெரியாதா? அங்கவும் தன்னுடைய குருநாதருக்கு நன்றி காட்டுவதற்காகத்தான் அதை அமைதியாகவே அவர் பார்த்தார் என்று நான் என் சார்பாக பேசுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். தலைவனை தேடுறது இருக்கட்டுமா, தாய் தகப்பனை தேடுற இளைஞன் தாம்மா இன்னைக்கு வேணும். என் கருத்து அதுதான். நீ அறத்தோடு இரு, தொண்டு செய், அது வேற விஷயம். ஏன் தெரியுமா? அறம் அறிவு சார்ந்தது, தொண்டு செயல் சார்ந்தது, நன்றி உணர்வு சார்ந்தது.
ம் ம் சபாஷ்.
நான் அவருக்கு நன்றி சொல்வேனா இவருக்கு நன்றி சொல்வேனா? தலைவர் எத்தனை பேர் அங்கே அடுக்கி சொன்னார். நன்றி உணர்வினுடைய வெளிப்பாடியா, உணர்வினுடைய வெளிப்பாடியா. பறவைகள் கூட கட்டுவது கூடு, மனிதன் கட்டுவது வீடு.
ம்
அந்த பறவைகளை பார்த்து பார்த்து பழகியவர்களையா நாம, சுற்றி இருக்கிற இயற்கையோடு இசைந்த ஏந்து வாழ்ந்தவர்கள் நாம. அதனால்தான் என் பாட்டன் பாரதி பாடினான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு பாடினானே. நான் விழுப்புரம் மாவட்டத்தில் பனமலைப்பேட்டை என்ற கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். அங்கே பனை மரம் நிறைந்திருப்பதனால் தான் அந்த ஈஸ்வரனுக்கு கூட தாளகிரி ஈஸ்வரன் பேர்.
ம்.
ஆச்சரியமான ஒரு விஷயம், ஆண்டவன் அந்த பறவைகளுக்கு உள்ளே கூட வைத்திருக்கிறான். அது கூடு கட்டும். அந்த தூக்கலாங்குருவி கட்டுகிற கூட்டை ஒரு பொறியியலாளர் போல ஒரு இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர் பிரிக்க முடியாது சார். கட்டுறது இருக்கட்டும். ஆண் பனையிலே ஒரு கூடு கட்டும், பெண் பனையிலே ஒரு கூடு கட்டும். இந்த தூக்கலாங்குருவி ஆண் பனையில் கட்டிய கூட்டில்தான் முட்டைகளை வைக்கும், பெண் பனையில் கட்டிய கூட்டில்தான் கணவனும் மனைவியுமாக குடும்பம் நடத்தும்.
ம்.
ஏன் தெரியுமா? ஆண் பனையில் அருகே யாரும் போக மாட்டார்கள், எந்த பயனும் அது தராது. இந்த முட்டை பொறித்து குஞ்சுகளான பிறகு குஞ்சுகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அந்த பெற்றோராகிய பறவை எப்படி அந்த ஆண்பனையில் தேர்ந்தெடுத்து கட்டி காக்கிறதோ அதை போலத்தானையா நாங்களும் எங்கள் பிள்ளைகளை கருவறையிலே சுமந்து தாய் தகப்பனாக நடைகற்றுக் கொடுக்கக்கூடிய நடமாடும் தெய்வங்களாக இன்றைக்கு பெற்றோர்களை புறக்கணித்து விட்டு செல்லுகிற பிள்ளைகளை அல்லவா இளைஞர்களை நாங்கள் பார்க்கிறோம்.
ம். உண்மை.
பெற்றோர் பெற்றோர்கள் விட்டு சென்ற பணிகளை செய்த காலம் போய் பெற்றோர்களையே விட்டு செல்லுகிற பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்றால் எங்கே இந்த நன்றி?
ம்.
எங்கே இந்த நன்றி? ஏன் போர்க்களத்தில் அத்தனை உறுப்புகளையும் கைகளையும் கால்களையும் அனைத்து உறுப்புகளையும் இழந்து கிடக்கின்ற நேரத்தில் கூட என் தமையனுக்கு உதவ முடியவில்லையே என்று ஆதங்கப்படுகிற ஒரு கும்பகர்ணனை அல்லவா கம்பன் காட்டுகிறான். அவன் போட்ட ஆறு நூறு சகடத்து அடிசிலும் நூறு நூறு கற்குடங்களும் நுங்கினான்னு கம்பன் எழுதுறானே, அவ்வளவு உணவு போட்ட ஒரு அவனுக்காகவே ஒவ்வொரு சொட்டு ரத்தமாக இழந்து போர்க்களத்தில் நன்றியை வெளிப்படுத்தினானே, அவன் அரக்கனாக இருந்தாலும் கூட நன்றியில் கடவுளாக மாறுகிற காட்சி அல்லவா கம்பன் காட்டுகிறான். இந்த நன்றி உணர்வு என் இளைஞனுக்கு வேண்டும் ஐயா. ஏன் உன்னை உருவாக்கியது இரண்டு இடம், கருவறை ஒரு பக்கம், வகுப்பறை ஒரு பக்கம். நீ யாருக்கையா நன்றி காட்டுகிறாய்? யாருக்கு நன்றி காட்டுகிறாய்? இறந்து கொண்டிருக்கிறவன் கும்பகர்ணன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? ஐயோ, நாளைக்கு என் தமையன் யாருமே இல்லாமல் தனியாக இறக்கப் போகிறானே என்று இறந்து கொண்டிருக்கிறவன் தனக்கு வருந்தாமல் இறக்கப் போகிற அண்ணனுக்கு வருந்துகிறான் என்றால் அந்த உறவினுடைய பாச பிணைப்பு எப்படிப்பட்ட பிணைப்பு?
அப்பா ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்துட்டாருப்பா, மோசமான நிலையில் இருக்காருப்பா, சீக்கிரமாக வந்து பார்த்துருப்பா. கடைசியாக வந்து ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா அப்பா ரொம்ப ஆறுதல் அடைவார்ப்பா. ஏன் தெரியுமா? இந்த இந்திய மண்ணினுடைய கலாச்சாரம் என்ன தெரியுமா? மூதறிஞர் ராஜாஜி மரணத்தின் தருவாயில் இருக்கிற போது கூட அவருடைய மகன் அருகிலே இருந்து கங்கை தீர்த்தத்தை வாயிலே ஊற்றி நாராயணா நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை திருச்செவியிலே ஓதின வரலாறு படைத்த கலாச்சாரம் நிறைந்த மண்ணடா இந்த மண். கடைசியாக ஒரு முறை உன் அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னாவே அது அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வழி செய்யும் என்று போது அங்கிருந்து அவன் பதில் சொல்லுகிறான், பத்து நாள் தான் நான் லீவு போட்டு வரேன், அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருமா, அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருமா? ஒருவேளை அவர் மறுபடியும் அதை நீட்டிச்சார்னா மறுபடியும் அவரா அவரால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, இன்னொரு முறை என்னால் லீவு போட முடியாது என்று மறுத்து பேசுகிற அளவுக்கு கார்ப்பரேட் கலாச்சாரத்தில் மூழ்கி கிடக்கிற இந்த இளைஞருக்கு நன்றி இல்லாமல் போய்விட்டதே. அவன் தோண்டி செய்யட்டான், பிறகு இருக்கட்டும், அறத்தோடு இருக்கிறது அது வேறு விஷயம். நான் மீண்டும் சொல்றேன், நன்றி என்பது உணர்வு சார்ந்ததுயா, எண்ணம், சொல், செயல். நான் சுவாமி விவேகானந்தர். என்னுடைய எண்ணம் நன்றி உடையதாக இருக்க வேண்டும். பெற்றோர்களை நான் செய்கிற நன்றி அது போதுமையா. சிரவணனுடைய பெற்றோர் பக்தி என்ற ஒரு சிறிய புத்தகத்தை வாங்கி ஒரு இளைஞனிடத்தில் ஒரு தந்தை கொடுத்தார். அதை ஆழ்ந்து ஆழ்ந்து படித்தான் அந்த பிள்ளை. அன்றைக்கே போர்பந்தரில் நடந்த நம்ம இந்த அந்த நாடகத்தை, ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தை பார்த்தான். தந்தை வாங்கி கொடுத்த புத்தகத்தில் இருந்த அத்தனை சொற்களுக்கும் அர்த்தத்தை பார்த்தான். இனி வாழ்நாள் முழுவதும் எண்ணமும் சொல்லும் செயலும் உண்மையை நோக்கியே பயணப்படும் என்று உறுதி எடுத்து இந்த மண்ணுக்கே பெருமை சேர்த்தானே, வீட்டுக்கும் நாட்டுக்கும் நன்றி உடையவனாக இருந்தால் அவர்தான் உலக உத்தமர் காந்தியடிகள் என்று நாம் பாராட்டுகிறோமே. இன்னைக்கு நன்றி இல்லையா பிள்ளைகளுக்கு? சார், முதியோர் இல்லத்தில் இருக்கலாம், முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடாது.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
என்னுடைய தாத்தாவும் பாட்டியும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே என்று பாட்டன் பாரதி பாடிய சொல்லுக்கு அடைய அர்த்தம் எங்கே? அர்த்தம் எங்கே போய்விட்டது? நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன், அமெரிக்காவில் இருக்கிறேன், கனடாவில் இருக்கிறேன். என்னுடைய பெற்றோர்கள், அன்புக்குரிய நீதியரசர் அவர்களே, ஒரு நிகழ்வை, நெஞ்சம் நெகிழ்விக்கிற நிகழ்வை அண்மையிலே நான் படித்தேன்.
அந்நிய மண்ணிலே இருக்கிறவன் அவசர அவசரமாக வந்த பெற்றோர்களுக்கு ஒரு வசதியான முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் சேர்த்து விட்டார். வசதியான முதியோர் இல்லத்திலே சேர்த்து விட்டு அவருடைய அவர் தாய் தகப்பன் வளர்த்த நாயை காரிலே கொண்டு வந்தான். இதற்கு ஒரு பாதுகாப்பு நான் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அழைத்து வந்தவன் ஏர்போர்ட்டுக்கு வந்து செக்இன்லாம் முடிஞ்சு போர்டிங் பாயிண்ட்லாம் முடிஞ்சு உட்கார்ந்துங்கிறான். அந்த நேரத்தில் அந்த விடுதி காப்பாளர், முதியோர் இல்ல காப்பாளர் ஃபோன் பண்றார். தம்பி போர்டிங் பாயிண்ட்லாம் போயிட்டியா, முடிஞ்ச எல்லாம் முடிஞ்சுதா? எல்லாம் முடிஞ்சுதுங்க ஐயா, எல்லாம் முடிஞ்சுது. ஹா, நீ புறப்பட போற, நீ இறக்கி விட்ட அவங்க வளர்த்த நாய் அவங்களை தேடி வந்துட்டுதுப்பா, அவர்கள் வளர்த்த நாய் வந்து விட்டது, நீ புறப்பட போகிறாய் என்று அந்த விடுதி காப்பாளர் சொன்ன வார்த்தை எத்தனை எத்தனை வேதனைக்கு உரியது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் பாசத்தோடு வளர்க்கிறார்கள், நேசத்தோடு வளர்க்கிறார்கள். கடைசி காலத்தில் அவர்களுக்கு எந்த விதமான ஆதரவும் அரவணைப்பும் கொடுக்காத இந்த வாழ்க்கை, இந்த நிலை இன்றைக்கு இளைஞர்களிடத்தில் வெறிகொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். அறம் சார்ந்த பரதனை விட தொண்டு செய்கிற அவன் நம்முடைய இலக்குவனை விட நன்றி உணர்வு இருக்கணும் சார். நன்றி உணர்வு ஏன் தெரியுமா? வாழும்போது வராவிட்டாலும் இறந்த பிறகாவது உறவுகள் சந்திக்கிற மண்ணையா இந்த மண்ணு. இனி இந்த முகத்தை எப்பொழுது பார்க்க போகிறோம், எந்த பிறவியில் வாய்க்கப் போகிறதோ என்று இறந்த வாழ்கிற காலத்தில் செல்லாட்டாலும் இறந்த பிறகு இறக்கிற காலத்தில் சாவிலாது கலந்து கொள்ள வேண்டும் என்று கிராம சமுதாயத்தில் இன்றைக்கும் அந்த நடைமுறை உண்டு. அதனால்தான் அடே விபீஷணா, அடே விபீஷணா, நீ அங்கேயே இருந்து எள்ளும் தண்ணீரையும் இறை. நீ எள்ளும் தண்ணீரையும் இறைத்தாய் என்றால் இந்த அரக்கர் குலம் அடுத்த ஜென்மத்திலாவது நல்ல எண்ணத்தோடு நல்லவர்களாக பிறப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குமடா என்று கும்பகர்ணன் நன்றி உணர்வோடு தன்னை உணவளித்தவனுக்கு மட்டும் நன்றி காட்டவில்லை, தான் பிறந்த குலத்துக்கே நன்றி உடையவனாக அங்கே இருக்கிறானே. என் தேசத்தை இளைஞனே, நீ உன் குலத்திற்கு செய்ய வேண்டாம், அட்லீஸ்ட் உன் குடும்பத்திற்காவது நன்றி உடையவனாக இரு. தாயின் தந்தையினுடைய இறுதிச் சடங்கிலாவது எப்பிறப்பில் காண்பேன் இனி என்ற பட்டினத்தார் பாடியது போல் அந்த நிலையாவது நீ உருவாக்கி கொடுத்தால் உண்மையிலேயே இந்த மண் உன்னை போற்றும். உலகத்திலேயே தலை சிறந்தது நன்றி உணர்வையா. அந்த நன்றி உணர்வு கும்பகர்ணன் வாயிலாக கம்பன் இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்ட மிக உயரிய நீதி. அந்த நீதியை பின்பற்றினாலே அறம் வந்து தானாக சேரும். அதை செயல்பட்டாலே தொண்டும் அவனிடத்தில் தோழமை கொள்ளும். ஆகையினால் நன்றி என்ற உணர்வு சார்ந்த நிலை இன்றைய இளைஞர்களுக்கு வந்தால் போதும். பெற்றவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் அவன் நன்றி உடையவனாக இருக்க வேண்டும். அதனால்தான் எப்பொழுதுமே நன்றி என்ற ஒரு உணர்வு திருவள்ளுவரால் சொல்லப்பட்ட மிகப்பெரிய உணர்வு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அறத்து பரிமேலழகர் எழுதுவார், அறத்தினுடைய அறத்தின் நிலையிலிருந்து அவன் மாறுபட்டாலும் பிழைக்க வழி உண்டு. அறத்திலிருந்து தவறுகிற நிலை என்ன தெரியுமா? பசுவினுடைய காம்பை அறுத்தல், ஒரு பெண்ணினுடைய கருவை சிதைத்தல், அந்தணர்களுக்கு மாறுபட்ட துன்பத்தை கொடுத்தல், இந்த மூன்று அறச்செயல்களில் மீறினாலும் கூட அவன் உய்வதற்கு வழி இருக்கிறது. ஆனால் ஒருவன் செய்த நன்றியை மறந்தவனுக்கு இந்த ஜென்மத்தில் உய்வே இல்லை என்று பரிமேலழகர் சொன்ன கருத்தை உயிர் மூச்சாக உள்வாங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் கலைமகள் உணர்ந்திருக்கிற காரணத்தினால் அதையும் இந்த நீதிமன்றத்தில் பதிவு செய்து மீண்டும், ஆனால் தான் காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மான பெரிதுன்னா, ஐந்து விரல்களால் ஐந்து விரல்களால் அடுத்தவனுக்கு கை கொடுத்து மகிழ்ச்சியை தெரிவித்து பாராட்டுவதை விட ஒற்றை விரலால் ஒரு மனிதனை கண்ணீரை துடையுங்கள், அதுதான் நன்றியின் அடையாளம். நன்றி.